குருவே சரணம் சரணம்.
வணக்கங்க மாஸ்டர். ராசிபுரத்துலேருந்து கற்பகம் பேசுகிறேங்க மாஸ்டர். இந்த மாதம் சடோரி தியானத்துக்கு வந்திருந்தேங்க மாஸ்டர், கர்மயோகியா. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இந்த சடோரி தியானத்தில் கர்மயோகிகளுக்கு நன்றி செலுத்துறதுக்காக நீங்கள் நின்றுருந்தீங்க மாஸ்டர். கையெடுத்து கும்பிட்டு கர்மயோகிகள் முன்னாடி நன்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போது ஏற்கனவே நான் நடந்த வகுப்புகளில் ஆர்ஆர் ரீடிங் எப்படி பண்ணுறது நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க மாஸ்டர். இந்த சடோரி தியானத்தில் நீங்கள் அந்த நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளே உங்களை சுற்றி அத்தனை ஆரோ ஆறா தெரிஞ்சதுங்க மாஸ்டர். உங்களுக்கு மேலே தலைக்கு மேலே ரெண்டு அடியில் ஒரு ஆறா, நாலு அடியில் ஒரு ஆறா, இடது பக்கம் வலது பக்கம் அப்படின்னு அத்தனை பேர் உங்களுக்குள்ளே இறங்கி இருந்தது மாஸ்டர். அத்தனை பேரோட ஆறா என்னால் பார்க்க முடிஞ்சதுங்க மாஸ்டர். இப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டதுங்க மாஸ்டர். சுற்றியும் உங்களை சுற்றி மேலே லெஃப்ட் சைடு ரைட் சைடு எங்கே பார்த்தாலும் உங்களை சுற்றி அத்தனை ஆறா இருந்ததுங்க மாஸ்டர். இப்படி ஒரு அனுபவம் உணர்ந்தேங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.